அமெரிக்காவிற்கு வெளியே தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளது பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. உலகின் மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பு நாடான இந்திய திரைப்படத்துறையை அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு நிச்சயம் பாதிக்கும் என்கிறார்கள். காரணம், இந்தியாவின் வருவாயில் கணிசமான பகுதி அமெரிக்கா சந்தையில் இருந்தும் ஸ்ட்ரீமிங் சேவைகள் மூலமாக கிடைத்து வருகிறது. இந்தியா மட்டுமின்றி ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியா உட்பட உலகின் பிற பெரிய திரைப்பட தயாரிப்பு நாடுகளும் அமெரிக்காவின் வரியினால் பாதிக்கப்படும். இந்த திட்டத்தால் இந்தியா இரண்டு வழிகளில் பாதிக்கப்படும். இந்திய படங்களுக்கு வட அமெரிக்கா சந்தையில் இருந்து ஆண்டுதோறும் தோராயமாக ஆயிரம் கோடி ரூபாய் வரை வருவாய் கிடைப்பதாக இந்திய தயாரிப்பாளர் சங்கம் மதிப்பிட்டுள்ளது. இந்த வரி விதிப்பால் அமெரிக்காவில் உள்ள இந்தியர்கள் டிக்கெட்டுகளுக்கு தற்பொழுதை விட ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு மேல் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதுபோல இந்தியாவிலும் கூட நடக்கலாம் என சொல்லப்படுகிறது. நெட்ஃபிளிக்ஸ் போன்ற சர்வதேச அளவில் ஸ்ட்ரீமிங் சேவைகள் அளித்து வரும் நிறுவனங்களையும் இது குழப்பத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. இதனால் ஸ்ட்ரீமிங் சந்தா சேவைகளுக்கான விலையும் உயரும். ஆனால் இந்த விலை உயர்வு தேவையை குறைத்து தயாரிப்பாளர்களை குறைந்த விலைக்கு விற்கும்படி கட்டாயப்படுத்த வாய்ப்பும் இருக்கிறது. அமெரிக்காவே நினைத்தாலும் இதனை செயல்படுத்துவது கடினம்தான். ஏனென்றால் திரைப்படத்துறை பெரும்பாலும் சர்வதேச சந்தையை சார்ந்து இருக்கிறது. எனவே இந்த நூறு சதவீதம் வரி என்ற நடவடிக்கையை செயல்படுத்துவது நடைமுறையில் அமெரிக்காவிற்கு பெரும் சவாலாக இருக்கும்.